ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Agri pandian பேசுறேன். சமீபத்தில் வெளிவந்த Thangalaan திரைப்படத்துல kgfல இருக்கக்கூடிய தங்கத்தை தேடி மக்கள் போறாங்க. அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதை கண்டுபிடிக்கிற போராட்டத்துல என்னென்ன நடந்தது அப்படின்றத பத்தின ஒரு முழு படமா Thangalaan படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ Thangalaan திரைப்படத்துல காட்டப்பட்டது உண்மையா இல்ல உண்மையிலேயே ரியல் kgf லைஃப்ல என்ன நடந்தது அப்படின்றத பத்தி மட்டும் ஒரு வீடியோ தொகுப்பு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Thangalaan திரைப்படத்துல நிறைய இடத்துல தங்கத்தை வந்து தோண்டுவாங்க. ஆனா கிளைமேக்ஸ் காட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல தோண்ட போறப்போ அவங்களுக்கு தங்கம் இருக்கிறது உறுதியாயிடும். அதை வெள்ளைக்கார துரையை வந்து கண்டுபிடிச்சிருவாரு. அப்போ வந்து அந்த வெள்ளைக்கார துரை என்ன சொல்லுவார்னா, இந்த இடத்துல வந்து திப்பு சுல்தான் ஏற்கனவே தங்கம் இருக்கிறதுக்காக தோண்டி இருக்காரு, ஸோ இந்த இடத்துல தான் தங்கம் இருக்கு, திப்பு சுல்தானே கடைசியா தோண்டின இடம் இதுதான் சொல்லுவாங்க. ஆனா இந்த Thangalaan திரைப்படத்துல இந்த இடத்துல படத்துல சொல்லப்படாத விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நிஜ kgfல திப்பு சுல்தானுக்கு முன்னால சோழர்கள், விஜயநகர பேரரசர்கள், நாயக்கர்கள் இவங்க எல்லாருமே தங்கம் இருக்கிற இடத்த தோண்டி இருக்காங்க, தங்கத்தை எடுத்து இருக்காங்க. அதுக்கு முன்னாலேயே சோழர்கள், விஜயநகர பேரரசர்கள், நாயக்கர்களுக்கு முன்னாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பானியர்கள், அதாவது கிபி எழுபதாம் நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பானியர்கள் kgfல வந்து தங்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாட்டை படையெடுத்துட்டு வர்றப்போ அந்த kgfல இருந்த பழங்குடியின மக்களுக்கும் ஸ்பானியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போரெல்லாம் நடந்திருக்குதுங்க. அதுக்கான வரலாற்று ஆதாரமும் அந்த காலத்திலே இருந்திருக்கு. ஸோ முதன் முதல்ல kgfல தங்கம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பானியர்கள். Thangalaan திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது காலகட்டங்கள்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாவது வருஷம் தான் அந்த தங்கத்தை தேடி பயணத்தை மேற்கொள்ற மாதிரியும், கிளைமேக்ஸ் காட்சியில விக்ரம் அவர்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சு அந்த தங்கம் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி படத்துல கிளைமேக்ஸ் காட்டியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே தங்கம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. தங்கச் சுரங்கம் kgfல ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு. Thangalaan திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் பீரியட்ல வெள்ளைக்கார துரையோட போற விக்ரம் அவர்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சிற மாதிரி கிளைமேக்ஸ்ல படத்தை முடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த தங்கத்தை கண்டுபிடிக்கிற வரலாறு அப்படின்றது சாதாரண விஷயமே இல்லை. ஏற்கனவே திப்பு சுல்தான் அவர்கள் தங்கம் இருக்கக்கூடிய அந்த சுரங்க பாதையை கண்டுபிடிச்சிருந்தாலும் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்கள்ல பரவலா வந்து பாத்தீங்கன்னா kgfல தங்கம் இருக்கு, அதாவது அந்த இடத்துல போயிட்டு மணலை தோண்டினாவே ஒரு ஒரு டன் மணலா அதுல வந்து ஒரு கிலோ தங்கம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி பரவலான மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல kgf நிலத்தை சர்வே எடுக்க வந்தவர் தான் பிரிட்டிஷை சேர்ந்த லெப்டினன்ட் ஜான் வாரன் அப்படின்றவருங்க. சோ இந்த லெப்டினன்ட் ஜான் வாரன் அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா kgfல முதல் முதல் தங்கம் இருக்குது, உறுதியா ஒரு உலோகம் இந்த kgf மண்ணுல இருக்குது அப்படின்னு நம்பிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டாம் ஆண்டு kgfல வந்து பாத்தீங்கன்னா மண்வெட்டியை புடிச்சு தங்கத்தை தோண்டின முதல் நபர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த லெப்டினன்ட் ஜான் வாரன் அப்படின்றவர் தாங்க. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க kgfல இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துல இருக்கிற மக்களை வச்சு ஒரு இருபது முப்பது பேர் வச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி ஐம்பது அடி பள்ளங்கள்லாம் அந்தந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துலயும் தோண்டி இருக்காரு. ஸோ எங்கேயுமே வந்து இவருக்கு தங்கம் கிடைக்காதனால விரக்தியில தங்கம் தோன்றதை விட்டுட்டாரு. இந்த பணிகள் எத்தனை வருஷமா நடக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இதே வேலையா இவர் சுத்தி இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த முயற்சி தோல்வி அடையவே இவர் என்ன பண்றாருன்னா ஒரு ஆய்வு கட்டுரை ஒண்ணு எழுதுறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவோட கேஜிஎஃப்ல வந்து தங்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உலகத்தின் மற்ற சுரங்க உரிமையாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவில நம்மளும் தங்கத்தை வந்து தேடி முயற்சி பண்ணி பார்ப்போம். அவங்களும் வந்து என்ன பண்றாங்கன்னா அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு சுரங்க கம்பெனி வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் தோன்றாங்க. பத்து வருஷம் தோண்டி அவங்களுக்கு தங்கம் கிடைக்கல. திரும்பவும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு பிரிட்டிஷை சேர்ந்த ஒரு சுரங்க நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் தோன்றாங்க. அவங்களுக்கு வந்து தங்கம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு ஜான் டைலர் அண்ட் சன்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த சுரங்க நிறுவன உரிமையாளர் லவேல் அவர் என்ன பண்றாருன்னா, இந்த கேஜிஎஃப்ல தங்கம் இருக்கிறத தெரிஞ்சுட்டு மைசூர் சமஸ்தானத்துக்கிட்ட வந்து நாங்க இங்க சுரங்கம் தோன்றோம் என்னன்னு சொல்றாருன்னா, அவர் இங்க தங்கம் இருக்கிறதா சொல்லி அனுமதி வாங்கல, இங்க நிலக்கரி இருக்கு, அதை தோன்றி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு மைசூர் சமஸ்தானத்துக்கிட்ட விண்ணப்பிக்கிறாங்க. மைசூர் சமஸ்தானமும் என்ன முடிவு பண்றாங்கன்னா, சரி இங்கதான் வந்து நிலக்கரி தானே தோண்ட போறாங்க, அதுல போய் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜான் டைலர் அண்ட் சன்ஸ் நிறுவனத்தோட லவேல் அப்படின்ற நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமையை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மைசூர் சமஸ்தானத்துக்கு வந்து இந்த லவேல் அப்படின்றவர் வந்து நிலக்கரி தோன்றதுக்காக இங்க தோண்டல, இங்க தங்கம் இருக்குது, அதுக்காக தான் தோண்டிட்டு இருக்காருன்ற விஷயம் மைசூர் சமஸ்தானத்துக்கு போகுது. இதை கேள்விப்பட்ட மைசூர் சமஸ்தானம் என்ன பண்றாங்கன்னா இவரு அந்த சுரங்கத்தை தோண்டத்துக்கு தடை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த லவேல் என்ன பண்றாருன்னா, நாங்க செஞ்சது தப்பு தான், நாங்க நிலக்கரி இருக்குன்னு பொய் சொல்லி தான் இங்க தோண்டினோம், உண்மையிலேயே இங்க தங்கம் இருக்கிறது உண்மைதான், அப்படி நாங்க தோன்றப்ப தங்கம் கிடைச்சதுன்னா அதுல பத்து பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா மைசூர் சமஸ்தானத்துக்கு நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு உத்தரவாதத்தை மைசூர் சமஸ்தானத்துக்கிட்ட கொடுத்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு திரும்ப ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தங்கம் தோன்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தோண்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த லவேலுக்கு வந்து தங்கம் கிடைக்கவே இல்லைங்க. அப்ப இந்த லவேல் ஒரு வேலை பண்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர், அதாவது தொழில்நுட்ப உதவிகளுக்கு ஹெல்ப் செய்யக்கூடிய பிளம்மர் அப்படின்ற ஒரு நண்பர் வந்து இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கேஜிஎஃப்க்கு நீங்க வாங்க, இங்க தங்கம் இருக்குது, பட் அதுக்கான வழிமுறை எங்களுக்கு தெரியல அப்படின்றாரு. ஸோ பிளம்மர் இங்க வந்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா, கேஜிஎஃப் எல்லாம் சுத்தி பார்க்கல, அந்த தங்கம் இருக்கிற இடத்தெல்லாம் அவர் சுத்தி பார்க்கல, நேரா ஃபர்ஸ்ட் லெப்டினன்ட் ஜான் வாரன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு கட்டுரை புத்தகம் ஒண்ணு எழுதினா ஞாபகம் இருக்குங்களா, அந்த புத்தகத்தை திரும்பவும் படிக்கிறாரு. அதுல என்ன போட்டிருக்குன்னா, திப்பு சுல்தான் ஒரு இடத்துல வந்து தோண்டி உண்மையிலேயே அங்க தங்கம் இருக்கிறது உறுதியாச்சிருக்கீங்களா, அந்த இடம் வந்து எந்த திசையில இருக்கு அப்படின்றத வந்து பாக்குறாரு. அவரு சொன்னபடியே வந்து பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் தோண்டின இடத்தோட திசையை நோக்கி போறாரு. சோ அந்த திப்பு சுல்தான் எந்த இடத்த தோண்டினாரோ அந்த திசைக்கு எதிர் திசையில போயிட்டு தோண்டுங்க அப்படின்னு பிளம்மர் வந்து ஒரு ஆர்டர் போறாரு. அவங்க சொன்னபடியே என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சுரங்க தொழிலாளர்களும் திப்பு சுல்தான் தோண்டிய எதிர் திசைக்கு எதிரில் வந்து அந்த சுரங்கத்தை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தோண்ட ஆரம்பிச்ச உடனே கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி மூணு அடியில ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தங்கம் இருக்கக்கூடிய படிமம், தங்கம் இருக்கக்கூடிய பாறை வந்து கிடைக்குதுங்க. உலகத்துல எத்தனையோ நிறுவனங்கள் வந்து இந்த கேஜிஎஃப்ல வந்து தங்கத்தை தோண்ட முயற்சி செய்த போதிலும், எத்தனையோ நபர்கள் வந்து தங்கத்தை தோண்ட முயற்சி செய்த போதிலும், இங்கிலாந்தை சேர்ந்த ஜான் டைலர் அண்ட் சன்ஸ் அப்படின்ற நிறுவனம் தான் வந்து பாத்தீங்கன்னா கேஜிஎஃப்ல தங்கம் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா லவேல் அப்படின்ற அதிகாரி. அவருக்கு கீழே என்ஜினியரிங் ஒர்க் பண்ணி அந்த தங்கத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா பிளம்மர். சோ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு முறைப்படி சுரங்கம் ஆரம்பிக்கப்பட்டதுங்க. இந்த தங்கம் எடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன தேவையோ அதுக்கான உபகரணங்கள், அதுக்கான கருவிகள், நவீன இயந்திரங்கள் அத்தனையும் கேஜிஎஃப்க்கு வரவழைக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு முறைப்படி தங்கம் தோண்டி எடுக்கப்பட்டது கேஜிஎஃப்ல. Thangalaan திரைப்படத்துல காட்டியிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கேஜிஎஃப்ல இருக்கக்கூடிய தங்கத்தை தோன்றதுக்காக வெள்ளக்கார துறை பிரிட்டிஷ்காரன் யாரை கூட்டின்னு போறான்னா தாழ்த்தப்பட்ட மக்கள். இது உண்மையான்னு கேட்டா இது நூத்துக்கு நூறு உண்மை. அதாவது முதல் முதல் கேஜிஎஃப்ல தங்கம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அங்க கேஜிஎஃப்ல இருக்கக்கூடிய மக்கள் ஐயோ எப்படி அத்தனை அடி ஆழத்துல போயிட்டு நம்ம தங்கத்தை எடுக்கிறது, ரொம்ப பூமிக்கு அடியில ஆழமா இருக்குமே, அங்கெல்லாம் போக மாட்டோம் அப்படின்னு அந்த கேஜிஎஃப்ல இருக்கக்கூடிய மக்களோ பெங்களூரை சேர்ந்த மக்களோ யாருமே முன் வரலைங்க. வடார்காடு மாவட்டம், சித்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இந்த ஐந்து மாவட்டத்துல இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும்தாங்க இந்த தங்கத்தை தோண்டும் பணிக்கு வந்தாங்க. Thangalaan திரைப்படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தங்கம் இருக்கும் இடத்தை விக்ரம் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருவாரு, அந்த தங்கப்பாறை எங்க இருக்குன்னு. அதுக்கப்புறம் இந்த தங்கப்பாறையை கண்டுபிடிக்கிறதுக்காக வழி நடத்தின அந்த பிரிட்டிஷ்காரன் வெள்ளக்கார துறையை வந்து விக்ரம் அவர்கள் கொலை பண்ணிடுவாரு. கொலை பண்ணிட்டு அந்த தங்கம் இருக்கிற இடத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த விக்ரமோட குரூப் தான் வந்து ஒரு பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி அந்த தங்கம் இருக்கக்கூடிய இடத்த சுத்தி நிப்பாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா படத்துக்காக எடுக்கப்பட்ட விஷயம். இது நிஜத்துல நடந்ததான்னா இது நிஜத்துல நடந்தது கிடையாது. நிஜத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கத்தை கண்டுபிடிச்சது ஜான் டைலர் அண்ட் சன் அப்படின்ற சுரங்க நிறுவனத்தை சேர்ந்த லவேல் அப்படின்றவர் தான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கிறாரு. சோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்குமே, எப்படி இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் கூடங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய சுதந்திரம் அடையுது. அதுக்கப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜான் டைலர் அண்ட் சன்ஸ் நிறுவனம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்குமே வந்து இந்த கேஜிஎஃப்ல இருக்கக்கூடிய சுரங்க பாதையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அவங்க தான் தங்கத்தை வெட்டி எடுக்கிறாங்க. சுதந்திர இந்தியாவில கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜான் டைலர் அண்ட் சன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இங்கிலாந்து நிறுவனத்தை சேர்ந்த கம்பெனி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்க சுரங்கத்தை மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் கூட. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கீழே கேஜிஎஃப் சுரங்கம் வந்தது அப்படின்றது தாங்க வரலாறு. ஸோ விக்ரம் கண்ட்ரோல்ல வந்து இந்த தங்க சுரங்கம் இருக்கு அப்படின்றது காட்டுற மாதிரி வந்து சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சினிமா தனத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு மாஸ் ஆக்ஷன் சீனை தவிர நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி நடக்கல. இதை தவிர்த்து இந்த கேஜிஎஃப்க்கு நிறைய பெருமைகள் இருக்குன்னே சொல்லாங்க. அதாவது உலக அளவுல இரண்டாவது மின்சாரம் வழங்கப்பட்ட நாடு, மின்சாரம் வழங்கப்பட்ட மாநிலம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா. அது வந்து இந்த kgf தான். அதே போல இந்தியாவுல முதல் முதல்ல மின்சாரம் வழங்கப்பட்ட மாநிலம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த kgf தாங்க. சோ இப்ப நான் சொன்ன விஷயங்களெல்லாம் மைண்ட்ல வச்சுன்னு Thangalaan படத்துல அப்ப சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு நினைச்சு நீங்க படத்தை பார்க்க போகாதீங்க. சோ படத்தோட டைட்டிலே இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுவாரு, உண்மை கதையுடன் சேர்ந்து கற்பனையுடன் புனையப்பட்ட திரைப்படம், இப்படத்தில் கற்பனை மற்றும் உண்மை சம்பவங்களும் கலந்துள்ளன அப்படின்னு வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்து வருவாரு. இது சினிமாத்தனமான ஒரு ரியல் ஸ்டோரி தான். அதுக்காக படத்துல வர்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உண்மை இல்லைன்னு ஆயிடாது, அதுக்குன்னு படத்துல வர்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொய்ன்னு ஆயிடாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவுல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.